நம்முடைய வாழ்க்கையில நாம் சந்தித்த முதல் உறவே அவர்தான். கடைசியில நம்ம கூட இருக்கக்கூடிய உறவும் அவர்தான். மீதி எல்லாரும் இதுக்கு இடையில வந்தவங்க. இடையில வந்தவங்களுக்காக, இடையில வந்து இடையில போறவங்களுக்காக முதலவும் முடிவுமானவரை விட்டுறாதீங்க. ஆண்டவர் கேட்கிறார், நான் காரிருளா இருந்தானா? எத்தனை உறவுகள் நமக்கு காரிருளா இருந்தாங்க தெரியுமா? முகத்தை இறுக வச்சுட்டு அவ்வளவு நன்மை நம்ம செஞ்சிருப்போம். ஏதோ ஒரு ஒன்னு ரெண்டு காரியம் நம்ம மிஸ் பண்ணிருப்போம். அதை வச்சுட்டு பெரிய ஒரு துரோகியை போல பார்ப்பாங்க, வில்லனை போல பார்ப்பாங்க. அவங்களுக்கு செஞ்ச நன்மையெல்லாம் ஒரு செகண்ட் யோசித்தா கூட ஆண்டவர் கேட்கிற, நான் உனக்கு காரிருளா இருந்தானா? யாரோ உனக்கு காரிருளா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நீ பகைக்கிறது என்ன இல்லவா? ஆண்டவர் கேட்கிற, நான் உனக்கு வனாந்தரமா இருந்தானா? நீ வனாந்தரத்துல நான் உனக்கு ஏதாவது தராம இருந்தானா? ஆனா உன் உறவுகள்கிட்ட எத்தனை பேர்ட்ட போய் நீ கேட்டிருப்ப, எத்தனை காரியம் அவங்கள்ட்ட இருக்குது, ஆனா உனக்கு தராம இருந்தாங்கல்ல. எல்லாம் வச்சுட்டு உனக்கு வனாந்தரமா இருந்தாங்கல்ல. நான் வனாந்தரத்திலே உனக்கு நான் குறை, உன் செருப்பை கூட தேயாம பாதுகாத்தனே, உன் வஸ்திரம் கிழிஞ்சிடக்கூடாது தானே நான் நடத்தினேன். நீ எத்தனை பேர்ட்ட போய் இவங்க இவங்க நல்லா இருக்கும் கல்யாண வீட்டுல பார்த்து பேசுவாங்க, எந்த ஃபங்க்ஷன்ல பார்த்தாலும் பேசுவாங்க, சேர்ந்து போட்டோலாம் எடுப்பாங்க. ஆனா உங்களுக்கு ஒரு தேவை வரும்போது போய் பாருங்க, வனாந்தரம்னா என்னன்னு அப்ப தெரியும். ஆண்டவர் நான் அப்படி இருந்தேன், நான் கேட்கிறா, நான் அப்படி இருந்தேன்னா? ஆனா நீ என்னதானே பகைக்கிற, என்னதானே விடுற? ஆண்டவரே தப்பு பண்ற ஆண்டவரே, இனி என் வலி நித்திய வலி ஆண்டவரே. ஆண்டவர் சொல்றார், இது நிமித்தம் நீ திரும்பினா உன்னை நான் என் பாதரட்சையா வல்ல, என் வாய் போல வைப்பேன், என் வாய் போல வைப்பேன். இன்று கர்த்தர் என் கூட தான் பேசினார் அப்படி சொல்றவங்க ரெண்டு கரங்களை உயர்த்தி நீங்க ஜோம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஜோம் பண்ணு. எதிர்பார்த்த திராட்சை தோட்டம் கிடைக்கலன்னதை விட்டுட்டேன், எதிர்பார்த்த வயல் நிலம் கிடைக்கலன்னதை விட்டுட்டேன். அப்ப ஏன் ஆண்டவரை தரல? நீ இதுவரை என் கையை தானே முத்திட்டு இருக்கிற, நீ உன் கையை முத்திரக்கூடாதுன்னு தானப்பா. ஆனா நான் உன்னை நடத்தலையா? நான் நடத்தலையா? உன்னை அழகா தானே நடத்துறேன். என்ன குறைஞ்சிட்டு உனக்கு? என்ன குறைஞ்சிட்டு?
என்ன குறைஞ்சிட்டு. ஹல்லேலூயா, ஆமென். பிராணநாதன் என்னில் வைத்ததாம் அன்பினை தியானிக்கும் போதெல்லாம் கண்ணீர் பெருகுதே. பிராணநாதன் என்னில் வைத்ததாம் அன்பினை தியானிக்கும் போதெல்லாம் கண்ணீர் பெருகுதே.